ஓம் நம சிவாய நமக. அனைத்திலும் மேலான ஆன்மாவை வணங்கி மகிழ்கிறேன். வாசியோக ரகசியம். பொதுவாக ரகசியம் என்று சொன்ன உடனேயே மூன்று விஷயங்கள் மேலோங்கி நிற்கின்றன. ஒன்று, எவ்வளவு பெரிய ரகசியமாக இருந்தாலும் அது என்ன, அது என்ன, அது என்ன, இந்த ரகசியத்தை தெரிஞ்சுக்கலைன்னா எனக்கு மண்டையே வெடிச்சிரும், எனக்கு இப்பவே தெரிஞ்சுக்கணும் என்கிற அந்த உந்துதல். இது முதல் விஷயம். இரண்டாவது விஷயம், அந்த ரகசியம் தெரிந்த உடனேயே சி இவ்வளவுதானா, இது ஒரு பெரிய ரகசியமா என்று எப்பேற்பட்ட ரகசியத்தை சொன்னாலும் இந்த உலகத்தில் இருக்கிற நூறு சதவீத மக்களும் அந்த ரகசியத்தை தெரிந்து கொண்டதற்கு பிறகு சி இவ்வளவுதானா என்கிற அந்த மனநிலை இரண்டாவது. மூன்றாவது, இந்த ரகசியத்தை தெரிஞ்சுக்கலைன்னா மண்டை வெடிச்சிரும் மண்டை வெடிச்சிரும் என்று என்று சொன்ன அந்த மக்கள் அந்த ரகசியத்தை தெரிந்ததற்கு பிறகு அதை பயன்படுத்தாமல் இருத்தல். இந்த மூன்று விஷயங்களும் இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா ரகசியங்களுக்கும் நடந்தே தீருகிற ஒரு உளவியல் உண்மைகள் என்பதை முதலில் சொல்லிவிட்டு வாசி ரகசியம் என்கிற விஷயத்திற்கு வருகிறேன். நேரடியாக விஷயத்திற்கு வருகிறேன். சுத்தி வளைச்சி வளவளா கொல கொல என்று இல்லாமல் நேரடியாக வாசி ரகசியம் என்றால் என்ன என்பதை போட்டு உடைப்பதற்கு வருகிறேன். வயிறு இருக்குல்ல, நீங்க சாப்பிடுறீங்களா, சாப்பிடுற சாப்பாடு தொண்டைக்கு கீழே போன உடனே அப்படியே இறங்கி இந்த வயிற்றுல வந்து நிக்குது தெரியுமா? அது என்ன உணவோ அந்த உணவை எப்படி ஜீரணிப்பது, எவ்வளவு அமிலத்தை சுரப்பது, என்ன செய்வது என்று அந்த வயிறு நீங்களா கட்டளையிடுகிறீர்கள். இப்போ பால் குடிக்கிறது அப்படின்னு சொன்னா அந்த பாலுக்கு எப்படி செரிமானம் பண்ணுவது, அதுக்கு எவ்வளவு அமிலத்தை போட்டு செரிமானம் பண்ணுவது. இதே இது நீங்க மாமிசம் சாப்பிடுகிறீர்கள் என்றால் அதை எப்படி செரிமானம் பண்ணுவது, ரொம்ப கடினமானது, அதற்கு எவ்வளவு அமிலம் போடுவது என்று இந்த வயிறுக்கு உள்ளுக்குள்ளிருந்து ஏதோ ஒன்று கட்டளை போட்டு கொண்டிருக்கிறது தெரியுமா? அது நீங்களா? நீங்கள் இல்லை, வேற ஏதோ ஒரு கட்டளை போட்டு கொண்டிருக்கிறது தெரியுமா? நேரடியாக சொல்கிறேன், அந்த கட்டளை போடுகிறது தான் வாசி. இன்னொரு உதாரணம் சொல்கிறேன். உங்கள் இதயம் இருக்கிறது தெரியுமா? இதயம் நான்கு அறைகளை கொண்டது, ஃபோர் சேம்பர்ஸ் ஆங்கிலத்தில். அந்த நான்கு அறைகளும் ஒரே மாதிரி துடிக்காது. ஒன்னு துடிச்சு முடிச்சோன்னு அடுத்தது துடிச்சு, மூன்றாவது துடிச்சு, நான்காவது துடிக்கும். இதுக்குள்ள ரத்தம் போயிட்டு வெளியில வந்து சுத்த சுத்திகரிக்கப்படுகிறது. இது நம்ம உங்களுக்கு தெரியுமா? முதல்ல இதை கட்டளை இட முடியுமா? இப்படி துடி, ரெண்டாவது நீ இப்ப துடி, மூணாவது இப்ப துடின்னு நமக்கு ஏதாவது தெரியுமா? ஆனால் உள்ளுக்குள் ஏதோ ஒன்று கரெக்டா கட்டளை போட்டு அதை இயங்க செய்து கொண்டிருக்கிறது தெரியுமா? அந்த இயங்க செய்து கொண்டிருக்கிற அந்த கட்டளைக்கு பெயர் வாசி. நான் இன்னும் ஒன்றும் சொல்கிறேன், அற்புதமான உதாரணம். நம்ம வயிற்றுல கல்லீரல்னு ஒண்ணு இருக்குது. இந்த கல்லீரல் என்ன பகவான் எப்படி படைச்சிருக்கிறார் தெரியுமா? நீங்க சாப்பிடுற அந்த சாப்பாட்டுல கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்துல நீங்க என்ன சாப்பிட்டீங்களோ அந்த சாப்பாடு அந்த கல்லீரல் கொஞ்சம் எடுத்து வச்சிருக்கும். காலையில சாப்பிட்டது இருபத்தி நான்கு மணி நேரம் நீங்கள் சாப்பிட்டதை கல்லீரல் வந்து கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து வச்சிருக்கோம். இட்லியில கொஞ்சம், சாம்பார்ல கொஞ்சம், மத்தியானம் சாப்பிட்றதுல கொஞ்சம், இப்படி ஒண்ணு ஒண்ணுல கொஞ்சம் கொஞ்சம் வந்துட்டு கல்லீரல எடுத்து வச்சிருக்கோம்.
இப்போ இதை எடுத்து வை, இவ்வளவு எடுத்து வை அப்படிங்கிறதெல்லாம் கல்லீரலுக்கு யாரு உத்தரவு போடுகிறார்கள்? அது வாசி. சரியா? இப்படி நம்ம உடம்புல இருக்கிற உறுப்புகளை எல்லாம் ஒண்ணு ஒண்ணா சொல்லிக்கிட்டே இருக்கலாம். இப்படி அதை இயங்க செய்து கொண்டிருப்பதற்கு பெயர் பெயர் கிடையாது. அந்த இயங்க செய்து கொண்டிருப்பதற்கு உள்ளுக்குள் இருந்துகிட்டு கரெக்டா ஆர்கனைஸ் பண்ணி கட்டளையிட்டு கொண்டிருக்கிறது தெரியுமா? அதற்கு பெயர் வாசி. இதை அப்படியே நான் நிறுத்திட்டு இன்னும் ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்கிறேன். சிவன் இருக்கிறார்ல, சிவா. சிவா என்றால் என்ன தெரியுமா அர்த்தம்? ஜடம், இயக்கமின்மை என்பதுதான் சிவா. அந்த சிவாவுக்கு அப்படியே தலைகீழ்னு சொன்னீங்கன்னா அதுதான் வாசி, இயக்கம். இயக்கம் இப்போ உங்கள் உடம்புக்குள் இயங்குகிறது தெரியுமா? இந்த சமூகத்துல என்ன இயங்குது, இந்த உலகத்துல என்ன இயங்குது, இந்த பிரபஞ்சத்துல என்ன இயங்குது, அப்படி மொத்தமாக எல்லாவற்றையுமே இயக்கி வைத்துக் கொண்டிருப்பது வாசி. உங்கள் உடம்புக்குள் இயங்க செய்து கொண்டிருப்பது எல்லாம். நானு இதயம், வயிறு, நுரையீரல்னு சொன்னேன். உங்க மூச்சுக்காத்தையும் இயங்க செய்து கொண்டிருப்பது வாசி. இதை புரிஞ்சுக்கணும். அப்ப சிவன் என்றால் ஜடநிலை என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும். இயக்கமற்ற தன்மை அப்படிங்கிறது புரிஞ்சுக்கணும். வாசி என்றால் சிவனுக்கு தலைகீழ், அதனாலதான் அந்த வாசின்னு போட்டாங்க. அது இயக்கம் சார்ந்தது. அப்போ நம்மளை எல்லாம் இயக்கிக்கிட்டு இருப்பது வந்துட்டு வாசி. இதை தெளிவா புரிஞ்சுக்கணும். நான் இந்த இடத்துல இன்னொரு முக்கியமான விஷயத்தை நான் சொல்லிடுறேன். இப்போ ஒரு மெஷினை தயாரிக்கும் போது, இப்போ சமீபத்துல இந்த சாஃப்ட்வேர்ல கம்பெனில கோடிங்னு ஒண்ணு பண்ணுவாங்க. என்ன அந்த கோடிங் அப்படிங்கிறது ஒரு ப்ரோக்ராமிங். இதை மனசுல வச்சுக்கோங்க. சாஃப்ட்வேர் தெரிஞ்சவங்களுக்குலாம் அந்த கோடிங் பத்தி தெரியும். அந்த கோடிங்கையும் அப்படி வாஷையும் கம்பேர் பண்ணி பாருங்க. நம்ம சாஃப்ட்வேர் கம்பெனியில உட்காந்து கோடிங் பண்றோம்ல, இதே மாதிரி பகவான் வந்து கோடிங் பண்ணி நம்ம உடம்புக்குள்ள இருக்கிற எல்லா மெஷினுக்குமே வச்சிருக்கிறாரு, அதுக்கு மூச்சும் உட்பட. ஆஹ் இப்போ நான் கற்றுக்கொண்ட வாசியை பற்றி இந்த இடத்தில் நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். நான் கற்றுக்கொண்ட வாசி சில பல ஆண்டுகளுக்கு முன்பு பரமஹம்ச சிவானந்தரின் அந்த பரம்பரையில் அல்லாமல் வேறு ஒரு மூலத்திலிருந்து நான் கற்றுக்கொண்டேன். சிவானந்த பரமஹம்சர் ஐயா சொல்லிக் கொடுத்த அந்த வாசிக்கும் நான் கற்றுக்கொண்ட வாசிக்கும் உள்ள மிகப்பெரிய வேறுபாட்டை நான் சொல்லிவிடுகிறேன். நான் கற்றுக்கொண்ட வாசி ஹட்டாயோகத்தில் ஆரம்பித்து வாசியில் வந்து முடிந்தது. இங்க பாருங்க, வாசி என்பது உள்ளுக்குள் இருக்கிற இயக்கம். நம்ம வந்துட்டு எதுவுமே பண்ண தேவையில்லை, அது ஏற்கனவே இயங்கிக்கிட்டு இருக்குது. நீ சும்மா இருக்கும் பொழுது அந்த இயக்கம் அதுவாக தானாகவே நடைபெறுகிறது. உங்க வயிற்றுக்கு நீங்க ஏதாவது பண்றீங்களா? நீங்க ஏதாவது பண்ணுனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வாசி தடைபடுகிறது. உங்க வயித்தை ஜீரணிக்க வைக்கிறதுக்கு ஒருவேளை இப்படி ஒரு உதாரணம் பண்ணலாம். உங்கள் வயித்தை ஜீரணிக்க வைக்கிறதுக்கு நீங்கள் ஏதாவது இயக்கம் பண்றீங்கன்னா அந்த வயிற்றுக்கான வாசி தடைபடுகிறது. உங்கள் இதயத்தை, உங்க கல்லீரலை, உங்க உடம்புக்குள்ள இருக்கிற விஷயத்துக்குள்ள ப்ரோக்ராம் நடந்துகிட்டு இருக்குது. அந்த ப்ரோக்ராமுக்குள்ள நீங்க வந்துட்டு ஏதோ கோடிங் பண்ணி நீங்க ஏதோ பண்றீங்கன்னா வாசி தடைப்படுகிறது.
இப்போ சிவானந்த பரமஹம்சர் அப்படிங்கிற அந்த மகான் அவர் என்ன பண்ணிட்டாருன்னா, அவர் வேறு சில பயிற்சிகளை எல்லாம் கொடுத்து வா மூச்சு காத்து தான் வாசி அப்படின்னு பிடிச்சிட்டு அந்த மூச்சு காத்தை எப்படியெல்லாம் பண்ணலாம் என்று சொல்லி வைத்திருக்கிறார். அது இன்றைக்கு வாசியாக அனைவரும் பயிற்சி செய்கிறார்கள். அதுல என்னென்னவெல்லாம் நடக்கிறது, மரணமெல்லாம் நடக்கிறது, தப்பு தப்பா ஆயிடுது. அந்த காத்து வந்துட்டு என் மூளையில போய் சொருகிக்கிறது, இந்த மாதிரி ஏதேதோ நடக்கிறது. நான் சிவானந்த பரமஹம்சருடைய பரம்பரையிலிருந்து நான் வாசியை கற்றுக்கொள்ளவில்லை. வாசி என்பது முழுக்க முழுக்க நீ சும்மா இருப்பது. நீ சும்மா இருக்கும் பொழுது இந்த இயக்கங்கள் எல்லாம் தானாக இயங்குகிறது. ஆன்மீகத்துல நம்ம ஒண்ணு பண்ணுவோம், எக்கச்சக்கமான பயிற்சிகள் பண்ணுவோம், பிராணாயாமம் பண்றோம், நாடி நாடி சுத்தி பண்றோம், தியானம் பண்றோம், இந்த மாதிரி நிறைய நம்ம பண்றோம் தெரியுமா? இது எல்லாமே வந்துட்டு செயற்கை, வாசிக்கு ஆப்போசிட். நம்ம இதெல்லாம் பண்ண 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 வாசி நடக்காது. அப்போ அப்போ இதெல்லாம் பண்ணக்கூடாதா, தியானம் பண்ணக்கூடாதா, பிராணாயாமம் பண்ணக்கூடாதான்னா கிடையாது, இதெல்லாம் பண்ணணும். இதெல்லாம் பண்ண அதனாலதான் எனக்கு கத்துக் கொடுத்த அந்த வாசி குரு வந்துட்டு ஹட்டாயோகத்தில் ஆரம்பித்து வாசியில் வந்து முடித்தார். அதையே தான் நான் இந்த ஷார்ட்ஸ்ல ஒரு பத்து ஷார்ட்ஸ் வந்துட்டு வாசி எப்படி பண்ணுவது அப்படின்னு போட்டிருக்கிறேன். நீங்க எல்லாம் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். அதை பார்த்துட்டு தான் இந்த வீடியோ நீங்க பாக்குறதுக்கு வந்திருக்கீங்க. அதுல வந்துட்டு ஹட்டாயோகத்தில் இருக்கிற அடிப்படையில தான் அதெல்லாம் சொல்லிக் கொடுக்கப்பட்டு இருக்கிறது. அங்கிருந்து ஆரம்பித்து வரும் பொழுது உங்கள் உடல் தயாராகிவிடும் வாசிக்கு. வந்துட்டு கடைசியில உங்களுக்கு கேவல கும்பகம் அப்படின்னு சொல்லிட்டு ஒண்ணு சொல்லி இருக்கிறேன். அது நடக்கும் பொழுது உங்களுக்கு வாசி இயங்க ஆரம்பித்து விடும். அதுக்கப்புறம் வந்துட்டு நீங்க எந்த பிராணாயாமம் எதுவுமே செய்ய தேவையில்லை. அப்போ இப்ப கூட என்னுடைய சன்னியாசத்தை நீங்க எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னா நான் எதுவுமே செய்வதில்லை. இப்பொழுது என்னுடைய வாசி கண்டிப்பாக நடந்து கொண்டிருக்கும். என் உடலை புதைத்ததற்கு பிறகும் என் உடலுக்குள் அந்த வாசி இயங்கிக் கொண்டே இருக்கும். ஒருவேளை அது ஜீவசமாதியாக ஆச்சு அப்படின்னு சொன்னா அந்த வாசியின் இயக்கத்திலே நீங்கள் வந்து அந்த இடத்தில் அமரும் பொழுது அந்த வாசியுடைய இயக்கம் உங்களுக்கு ஒரு வைப்ரேஷனை தரும். இதுதான். ஆனால் சிவானந்த பரமஹம்சருடைய குரு பரம்பரையிலே மூச்சை உள்பக்கமா திருப்பி விடுவது, அந்த மூச்சு காத்தை கபாலத்துக்குள்ள போயிட்டு முட்டை செய்வது, ஆஹ் உள் ஒளியை அந்த மூச்சு காத்துப்பு தொட வைப்பது, நாக்க மடிச்சுக்கிட்டு பண்ணுவது, இதெல்லாம் பரமஹம்சர் சிவானந்த பரமஹம்சர் ஐயாவே உருவாக்கி வைத்த வாசியுடைய பயிற்சிகள். அவர் வந்து நிறைய ஜ கதிகள் உருவாக்கி இருக்கிறார். அதெல்லாம் பயிற்சிகள். வாசி குத்து, ஆஹ் உள்நாக்கை மடித்துக்கொண்டு உள்பக்கமாக மூச்சிழுத்தல், இதெல்லாம் எனக்கு சொல்லிக் கொடுக்கவே இல்லை. எனக்கு என்னன்னா அப்படியே முழுக்க முழுக்க என்ன இயங்கிக் கொண்டிருக்கிறதோ அதை அப்படியே விட்டுவிட. நான் ஒரு கட்டத்தில் இறைவனிடம் நான் கேட்கிறேன், அப்போ அந்த வாசி என்பது டிஃபால்ட் சிஸ்டமா கடவுளை சொல்லுங்கள் என்று கேட்கும்பொழுது கடவுள் பதிலளிக்கிறார். ஏறக்குறைய அந்த வார்த்தை சரிதான், டிஃபால்ட் சிஸ்டம் அப்படின்னு நீ சொல்வது சரிதான், ஆனால் சரியான வார்த்தை இதுதான், புரிந்து கொள் என்று பகவான் எனக்கு சொன்ன வார்த்தை என்னவென்றால் லிவிங் இன்டெலிஜென்ஸ், நாம் வாழ்வதற்கான அறிவு. இப்ப நம்ம உடம்புல வந்துட்டு எல்லாம் அந்த நம்ம வாழ்றதுக்கு என்னென்ன இயங்கிக்கிட்டு இருக்கோ அதுக்கான அறிவாக நிக்குது தெரியுமா, அதுதான் வாசி. இந்த உரையை நான் முடிப்பதற்கு முன்பாக நான் இப்படி சொல்லிக் கொள்கிறேன். வாசியை இயங்கச் செய்ய வேண்டும் என்றால் சும்மா இருத்தலின் மூலமாகத்தான் இயங்க செய்ய முடியுமே தவிர வேறு எந்த பயிற்சிகளாலும் இயங்க செய்ய முடியாது என்பதுதான் வாசியின் பெரிய ரகசியமே. புரிந்து கொண்டு வாசியை நீங்கள் தொடருங்கள். நன்றி.